வணக்கம். மீடியா 7 செய்திகள். 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டுள்ள ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படாததால் பரபரப்பு. நா. கார்த்திக் எம்எல்ஏ நேரில் சென்று விசாரித்தார். 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தொடர்ந்து 4வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 4 நாட்களாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்ட பல ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்ட நிலையில் கோவையில் அவிநாசி சாலையில் உள்ள மீனாட்சி ஹால் மற்றும் கணபதியில் உள்ள சிஎம் மஹால் ஆகிய இடங்களில் 1600 பெண்கள் உள்ளிட்ட 2050 பேர் அடைக்கப்பட்டனர். காலையில் கைது செய்யப்பட்டுள்ள இவர்கள் இரவு 11 மணியை கடந்தும் விடுவிக்கப்படவில்லை. இவர்களுக்கு குடிநீர், உணவு மற்றும் கழிவறை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை. இதனிடையே அரசு ஊழியர்களின் உறவினர்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள மண்டபம் முன்பு குவிந்துள்ளனர். இதனிடையே இதுகுறித்து தகவலறிந்த திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ சம்பவ இடத்திற்கு வந்து விசாரித்தார். அவரை உள்ளே காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. இதனை அடுத்து போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர்களை வெளியே அழைத்து பேசினார்.
மற்றும் ஆசிரியர்கள் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அரசு அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுக்கின்றது. அது மட்டுமல்ல, அறவழியிலே போராடுகின்ற ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள், ஆண் ஆசிரியர்கள் அனைவரையும் ஒரு மண்டபத்திற்குள் வைத்திருக்கின்றார்கள். மண்டபத்திற்குள் அறவழியிலே போராடுகின்ற அவர்களை அடைத்து வைப்பதோடு மட்டுமின்றி கைது செய்து அடைத்து வைத்திருக்கக்கூடிய அவர்களுக்கு போதிய வசதிகள் எதுவுமே செய்து தராமல் அரசாங்கம் இன்றைக்கு அவர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இரவு 10:30 மணி ஆகிறது. ஆனால் யாருக்கும் இன்னும் உணவு கொடுக்கவில்லை. உணவு மட்டுமல்ல, உள்ளுக்குள் குடிநீர், எந்த விதமான வசதியும் இல்லை. ஆகவே உடனடியாக காவல்துறை அறவழியிலே போராடுகின்ற அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதை போலவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில அரசு அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உடனடியாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பழிவாங்குகிற எண்ணத்தோடு அறவழியிலே போராடுகின்ற அவர்களுக்கு எந்த விதமான உணவு, குடிநீர் எதுவும் தராமல் மிக கேவலமான முறையிலே அரசு நடத்துவதை நாங்கள் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா 7 நியூஸ் இணையதள தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.